Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை வாடி போடி என்று அழைக்க எனக்கு ஆசையாக இருக்கிறது. உன்னை திட்டி தீர்க்க வேண்டும் என்று என் மனம் குழம்பி தவிக்கிறது. ஆனால் பெற்ற தாயாக இருந்தாலும் தன்மானத்தை எதிர்பார்க்கும் உன்னை இப்படி திட்ட மனமில்லாமல் தான் உன்னிடத்தில் அன்பாக இப்போதும் பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் நீ செய்து கொண்டிருக்கும் ஒரு காரியம் என்னை எரிச்சல் அடைய வைக்கிறது. என் குழந்தையே, உன்னை தலையில் தூக்கி வைத்து அவன் ஆடிக்கொண்டிருக்கிறான் என்று நினைத்தாயா? உனக்கு இந்த இடத்தை அவன் அனு அனுபவிப்பான் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறாயா? நீ இப்படித்தானே வாழ்நாள் முழுவதும் ஒரு ஒருத்தரையும் நம்பி நம்பி ஏமாந்து உன் வாழ்க்கையில் இந்த நிலையில் நீ நின்று கொண்டிருந்தாலும் உனக்கு புத்தி வரவில்லை என்றால் உன்னை என்ன சொல்லி நான் திட்டி திட்டிட்டி திட்டி இருப்பேன். உன் மனதில் இருப்பது வெளியில் இருப்பவர்களுக்கு நீ சொன்னால்தான் தெரியும். ஆனால் நீ உன் மனதில் நினைப்பது நீ சொல்லாமலேயே அறிந்து கொள்ளும் இந்த சாயப்பா உன் உள்ளத்திலும் இல்லத்திலும் இருப்பதை மறந்து விட்டாயா? என் அன்பு குழந்தையே, எதை நம்பி நீ அவனை நம்பி கொண்டிருக்கிறாய்? உனக்கு கிரீடம் செலுத்தி உன்னை கௌரவிப்பான் என்று எப்படி நீ நினைத்தாய்? தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவான் என்று நினைத்து ஏமாந்து விடாதே. வாழ்க்கையில் உன்னை ஏமாற்றி வேடிக்கை பார்ப்பதற்காகத்தான் இத்தனை நம்பிக்கை துரோகம் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கையை ஊட்டி ஊட்டி கடைசியில் நம்பிக்கை துரோகம் கிடைக்கும் போது இருக்கும் வாழ்வு வேண்டாம் என்ற எண்ணம் உனக்கு தோன்றும் அல்லவா? அதை தான் எதிர்பார்த்து காரியத்தை அழகாக நகர்த்தி வருகிறார்கள். உன் வாழ்க்கை அவசியமானது என்று நான் நினைத்தால்தான் இப்போது கூட உன்னை மறைத்து வைத்து நடக்கும் காரியத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். உன் எதிர்காலம் உனக்கு தெரியாது. உன் எதிர்காலத்தில் நல்ல நிகழ்வுகள் நடக்கப் போகிறது, நல்ல மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது. இது பிடிக்காத ஒரு கர்மா உன் வாழ்வில் மீண்டும் விளையாட வேண்டும் என்று அவனுடைய உருவத்தில் விளையாடி கொண்டிருக்கிறது என்பதனை நீ இப்போது நம்பித்தான் தீர வேண்டும். நான் இத்தனை சொல்லியும் நம்ப மாட்டேன் என்று சொன்னால் உன் உயிர் அவன் கையில் இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. என்ன சாயப்பா சொல்கிறீர்கள், நடப்பது எதுவும் எனக்கு புரியவில்லை என்று இனியும் என்னிடம் நடிக்காதே. என் குழந்தை, நீ நடிப்பதை உன்னை சுற்றி இருப்பவர்கள் இடத்தில் மட்டும் வைத்துக்கொள், என்னிடம் வேண்டாம். நான் உன்னையும் அறிந்தவன், உனக்கு மேலே இருப்பவனையும் அறிந்தவன், உன் எதிர்காலத்தையும் அறிந்தவன், நிகழ்காலத்தையும் அறிந்தவன், இறந்த காலத்தையும் அறிந்தவன் தானே. நான் உன்னிடம் உன் நாடகம் செல்லாது. நீ இப்போது கவனமாக கேட்டு உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து அடியெடுத்து வைப்பது யோசித்து எடுத்து வைத்தால் உன் உயிர் தப்பிக்கும். இனியும் அவனை நம்பி உன் வாழ்வையும் உன் உயிரையும் விட்டு விடாதே. உன் வாழ்க்கை அவசியமானது. இனிதான் உன் வாழ்க்கை தொடக்கமாக போகிறது. அதற்குள் அவனை நம்பி முடித்து கொள்ளாதே. உன் சாயப்பா வாக்கு சத்திய வாக்கு என்பதை புரிந்து கொண்டு நல்ல வழியில் நடந்து உன் வாழ்வை காப்பாற்றிக் கொண்டு நல்லதை நினைத்து நல்லதை பெற்றுக்கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.